கவலையே படாதீங்க, பயப்படாதீர்கள். அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. புற்றில் வாழ் அறவும் அஞ்சேன், பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன், கற்றைவாள் சடைய மன்னல் கண்ணுதல் பாதம் நன்னி மற்றுமோ தெய்வம் தன்னை உண்டு என நினைந்தென் பெருமார்க்கு அச்சிலாதவரை கண்டால் அம்மனா அஞ்சுவாரே. பயப்படாதீர்கள், யாருக்கும் பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. எமனே வந்தாலும் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் உட்காருப்பா. அந்த துணிச்சல், அந்த வீரம் தரக்கூடிய சிவ வழிபாடு, அடியார் வழிபாடு சிவபெருமானை தவிர வேற எவனும் தர முடியாது.